முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த ஒரு காரணமும் காரியமும் இன்றி அனாவசியமாக அடியார்களினுடைய கருமத்தில் நேரடியாக தலையிடக்கூடியவர்களுக்கு என்னென்ன உடல் உபாதைகள் வரக்கூடும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக தாங்க முடியாத அளவிற்கு வயிற்று வலி அல்லது அடி வயிற்று வலி அல்லது கைகால் வலிகள் வரக்கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அஷ்ட கர்மத்தில் எந்த காரகத்துவங்கள் சார்ந்த விஷயத்தில் அனாவசியமாக தலையிட்டார்களோ அதே காரகத்துவங்களுக்குரிய உடல் உறுப்புகள் சார்ந்த உடல் உபாதைகள் வரக்கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்கள் எந்த சங்கடங்களுக்கு தீர்வு வேண்டி உங்களிடம் வந்தார்களோ அதற்கு மட்டும் தீர்வுகளை தந்தால் எந்த ஒரு கர்மத்திலும் நாம் நேரடியாக தலையிட மாட்டோம். அதற்கு பதிலாக நாமே அவர்கள் கேட்காத சங்கடங்களுக்குரிய தீர்வுகளை தந்தால் நேரடியாக அந்த சங்கடங்கள் இவர்களினுடைய வாழ்க்கையில் தலையிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு அடியார்கள் கேட்காத சங்கடங்களுக்கு தொடர்ந்து தீர்வுகளை தந்து கொண்டே இருக்கக்கூடிய நபரினுடைய ஆத்ம பலம் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களை, நம்மை நாடி எதற்காக, என்ன காரணத்திற்காக, என்ன காரியத்திற்காக நாடி வந்தார்களோ அதற்குரிய தீர்வுகளை மட்டும் தந்தால் நாம் நேரடியாக அடியார்களினுடைய கர்மத்தில் தலையிடாமல் இருப்போம் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.